பெங்களூருவில் நடைபெற்ற ஆர் சி பி வெற்றி பேரணியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி திருப்பூரைச் சேர்ந்த பெண் ஒருவரும் உயிரிழந்துள்ளார். பதினெட்டு ஆண்டுகளில் முதல் முறையாக ஆர் சி பி அணி I P L கோப்பையை வென்றதால் பெங்களூருவில் மாநில அரசு மற்றும் கர்நாடக கிரிக்கெட் சங்கம் சார்பில் தனித்தனியாக பாராட்டு விழா நடைபெற்றது. பெங்களூரு விதான் சௌதாவின் முன்பகுதியில் மாநில அரசு ஏற்பாடு செய்திருந்த பாராட்டு விழாவில் அம்மாநில ஆளுநர், முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விராட் கோலி மற்றும் அணி வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர். ரசிகர்களின் கூட்டம் அதிகமாக காணப்பட்டதால் விதான் சௌதாவில் இருந்து சின்னசாமி மைதானம் வரை நடைபெறவிருந்த பேரணி ரத்து செய்யப்பட்டது. இதனிடையே முப்பத்தைந்தாயிரம் இருக்கைகள் மட்டுமே கொண்ட சின்னசாமி மைதானத்திற்கு வெளியே லட்சக்கணக்கான ரசிகர்கள் கூடியதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவர் மீது ஒருவர் தவறி விழுந்ததில் மூச்சு திணறல் ஏற்பட்டு பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். முப்பத்து மூன்று பேர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் உயிரிழந்தவர்களில் திருப்பூரைச் சேர்ந்த பெண் ஒருவரும் என்பது தெரிய வந்துள்ளது. உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த தனியார் பள்ளி தாளாளரின் மகளான காமாட்சி தேவி என்பவர் பெங்களூரு ஐ டி நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தவர். இந்நிலையில் ஆர் சி பி அணி வீரர்களை காணும் ஆர்வத்தில் மைதானத்திற்கு சென்ற காமாட்சி கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸை அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் சந்தித்துள்ளார். உட்கட்சி பூசலுக்கு மத்தியில் ராமதாஸ் மற்றும் அன்புமணிக்கு இடையே மூத்த நிர்வாகிகள் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இளநிலை மருத்துவ படிப்புகளான எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கு நாளை முதல் விண்ணப்ப பதிவு தொடங்க உள்ளது. நிகழாண்டில் நீட் தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கு முன்னரே விண்ணப்ப பதிவு தொடங்குவதால் தேசிய தேர்வு முகமையிடம் இருந்து மாணவர்களின் மதிப்பெண்கள் பெற்றுக் கொள்ளப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் விடியல் பயண பேருந்துகளில் நாளொன்றுக்கு பனிரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு லட்சம் மகளிர் பயணம் செய்வதாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. விடியல் பயண பேருந்துகளில் பயணிக்கும் மகளிர் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டு மே மாதத்தில் சராசரியாக நாளொன்றுக்கு ஒன்பது புள்ளி ஐந்து நான்கு லட்சம் மகளிர் இந்த பேருந்துகளில் பயணித்த நிலையில் நிகழாண்டு மே மாதத்தில் மேலும் இருபத்தி ஒரு சதவீதம் அதிகரித்து தற்போது நாளொன்றுக்கு பனிரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு லட்சம் மகளிர் பயணம் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் எந்த புகாருக்கும் திமுக அரசு செவி சாய்ப்பதில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தருமபுரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு மனு கொடுக்க வந்த விவசாயி ஜெயராமன் தீக்குளித்ததாக வந்த செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது.
திமுக ஆட்சி மீது மக்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. மக்களின் எந்த புகாருக்கும் அரசு செவிசாய்ப்பதில்லை. திமுக அரசு தன்னுடைய கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது. மேலும் ராணிப்பேட்டையில் எண்பது வயது மூதாட்டியை பத்தொன்பது வயது இளைஞர் பாலியல் தொல்லையளித்து கொலை செய்ததாக செய்திகள் வருகின்றன. மூதாட்டிக்கு பாதுகாப்பு இல்லை என்பது எவ்வளவு வெட்கக்கேடான நிலை. குற்றவாளிகளுக்கு பயம் இல்லை, அரசு இயந்திரத்தின் மீது கடிவாளம் இல்லை. மொத்தத்தில் திமுக ஆட்சியை தேர்ந்தெடுத்தது தவறு என்று தமிழக மக்கள் தினமும் வருத்தப்படுகின்றனர். விவசாயி ஜெயராமன் உயிர்காக்க வேண்டும், அவருக்கு நிவாரணம் வழங்கி அவரது குறையை தீர்த்து வைக்க வேண்டும். ராணிப்பேட்டை மூதாட்டிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கொலை செய்த வழக்கில் தொடர்புள்ளோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னை விமான நிலைய ஓடுபாதைகளில் விமான போக்குவரத்துக்கு இடையூறாக பறக்கும் பறவைகளை விரட்ட தண்டர் போம்ஸ் என்ற இடி ஓசை எழுப்பக்கூடிய புதிய கருவிகளை விமான நிலைய நிர்வாகம் வாங்கியுள்ளது. சென்னை விமான நிலையம் அமைந்துள்ள பகுதியில் மரங்கள், குடியிருப்புகள் இருப்பதால் விமான வழித்தடங்களில் அவ்வப்போது பறவைகள் பறந்து விபத்துக்களை ஏற்படுத்தும் அபாயம் இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடிக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியின் கொடிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த பதில் மனுவில் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்பு மனு படிவங்களில் அதிமுக பொதுச் செயலாளர் என்கிற முறையில் எடப்பாடி பழனிசாமி கையொப்பமிட உச்சநீதிமன்றத்தின் உத்தரவிற்கு இணங்கும் வகையில் அனுமதிக்க கூடாது என கூறி அதிமுக பிரமுகர் புகழேந்தி டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையத்தில் புகார் மனு கொடுத்துள்ளார். இணை நோய் தாக்கத்தால் நேரிடும் உயிரிழப்புகள் கரோனா இறப்பாக கருதப்படாது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கொரோனா பாதிப்புகள் குறித்து பெரிய அளவில் பயப்பட தேவையில்லை. தமிழகத்தில் இருநூற்று பதினாறு பேர் கண்காணிப்பில் உள்ளனர். மூன்று நாட்களுக்குள் சளி, இருமல், தொண்டை வலி, காய்ச்சல் பாதிப்புகள் குணமடைந்து விடுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், முதியோர், இணை நோய் பாதிப்பு இருப்பவர்கள் பொது இடங்களுக்கு செல்லும் போது நோய் பாதிப்பு உள்ளவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், முதியோர், இணை நோய் பாதிப்பு இருப்பவர்கள் பொது இடங்களுக்கு செல்லும் போது நோய் பாதிப்புக்கு உள்ளாபவர்களுக்கு எளிதில் கரோனா பாதிப்பு வர வாய்ப்புள்ளது என்றும், அதனால் மத்திய சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தல் படி பொது இடங்களுக்கு செல்லும் கர்ப்பிணிகள், முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், இணை நோய் பாதிப்பு உள்ளவர்கள் முகக்கவசம் அணிய வேண்டும் என்றும், தனிநபர் இடைவெளி கடைபிடிப்பது, அடிக்கடி சோப்பு போட்டு கைகளை கழுவிக்கொள்வது நல்லது என்றும், இணை நோய் உள்ளவர்களுக்கு மருத்துவமனைகளில் கொரோனா பரிசோதனை செய்யப்படுகிறது. இணை நோய் தாக்கத்தால் அவர்கள் உயிரிழக்கும் போது எதேச்சையாக கரோனா இருப்பது கண்டறியப்பட்டால் அதனை கொரோனா இறப்பாக கருத முடியாது என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார்.